வெற்றி சக்தி சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. யமுனா உட்காந்து வீட்டில் உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. வாங்க யமுனா வந்து வண்டியில் ஏறுங்கன்னு வெற்றி வந்து கூப்பிட்றாங்க. அப்படியே வந்து வண்டியில் ஏறி உட்காந்துட்டு யமுனா வந்து அந்த வீட்டுக்கு போயிட்டே இருக்காங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே டோரை வந்து யமுனா தான் வந்து திறக்கிறாங்க. நீ வருவன் நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி அவங்க தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து வெற்றி வந்து பின்னாடியிலேருந்து, அண்ணா என்னமோ கேட்டிங்களாமேண்ணே, அதனால தான் நான் பேசி முடிக்க நான் வந்திருக்கேன். என்ன ஆளை கூப்பிட்டு வந்திருக்கியா? அண்ணா உங்களை அடிக்கிற அளவுக்குலாம் நான் பெரிய ஆள்லாம் இல்லைண்ணே, அதுக்கெலாம் வேறு ஆள் வருவாங்க. என்னது வேறு ஆளா? இல்லைண்ணா நான் பணத்தை வந்து பேசி முடிக்க தான் வந்திருக்கேன். கடை கேட்டப்போ வேற என்னமோ கேட்டிங்களாமே. தம்பி உன் தோரணையே சரியில்லையே. அப்படியெல்லாம் இல்லை, யமுனாவோட அக்கா இருக்காங்க, அவங்க வந்து நீங்கள் கேட்டதுக்கு எல்லாத்துக்கும் சம்மதம் வந்து சொல்லிட்டாங்க. அப்படியா, முதல்ல அவங்கள வர சொல்லுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து அந்த அண்ணாச்சி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து அவரோட மனைவியே வராங்க. என்னமோ கேட்டா இருக்கா, எங்களுக்கு என்ன ஏதுன்னு ஒன்றுமே புரியல, நீங்களே பார்த்துக்கங்கன்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொன்னோன்னே கண்ணா அப்படின்னானு அவங்க மனைவி வந்து அந்த ஆளை போட்டு அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. தோச்சு தொங்க விட்றாங்கன்னே சொல்லலாம். அந்த சீனில் வெற்றி வந்து கையும் காலையும் பிடிச்சிக்கிட்டாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். யமுனா ஃபீல் பண்ணாதம்மா, அந்த கடை இனிமேட்டு உனக்கு தான், சரியா, நீ எதுக்கும் வருத்தப்படாதன்னு சொல்லி அந்த 1,25,000 ரூபா வாங்கிட்டாங்க. இப்போதைக்கு இது அட்வான்ஸ் வந்து போதுமா, 2 லட்சம் கேட்டிருந்தாரு, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், எதுவாக இருந்தாலும் இனிமேட் கடை சமாச்சாரம் ஃபோனில் என்கிட்ட பேசு, நான் உனக்கு உறுதுணையாக இருக்கேன். நீ வீட்டுக்கு வந்தாலும் வாடகை தர தேவையில்ல, நானே உன்கிட்ட வந்து வாடகை வந்து வாங்கிக்கிறேன். என் புருஷனை இது மாதிரி வச்சுக்கிட்டாதான் அவன் திருந்த மாட்டான், இருந்தாலும் அடிக்கடி அவனை அடித்து துவைக்கணும். என்னையா எங்கள் அம்மாவும் அப்பாவும் கடையெல்லாம் வச்சுருந்து உன்னை பார்த்துக்க சொன்னால் நீ ஓவரா திமிரா நடந்துக்கிறியான்னு அந்த அம்மா போட்டு திருப்பி அடி அடின்னு அடிக்கிறாங்க. அந்த இடத்துல செம்மையாக காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். கடை திறப்பு விழாக்கு வந்து ஒட்டுமொத்த குடும்பமும் வந்திருக்காங்க. வெற்றியை தவிர எல்லாரும் நிற்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து அந்த வாடகை அம்மா வாங்கினாங்களே அவங்களும் பக்கத்தில் தான் இருக்காங்க போல இருக்கு. இன்னும் ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும், ஆனுச்சுன்னா ஒரு விஐபி வருவாங்க, அவங்க வந்ததுக்கப்புறம் தான் கடையே திறக்கணும். என்ன சொல்கிற, எனக்கு தெரியாமல் யார் விஐபி, யாரை கூப்பிட்ருக்க? கார்த்திக் சாரா? அவரை என் வாழ்க்கையிலேருந்தே நான் மறந்துட்டேன், தூக்கி எறிஞ்சிட்டேன். அப்படி இருக்கும்போது அவருக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை. அப்புறம் நீ யாரை சொல்கிற, எனக்கு சுத்தமாக தெரியவே இல்லைங்கிற மாதிரி தான் பேச்ச ஆரம்பிக்கிறாங்க நம்ம சக்தி. வேற யார், வெற்றி தான். என்னது வெற்றியா? அப்படி அவர் என்ன செஞ்சாருன்னு சொல்லி நீ இப்படியெல்லாம் வந்து தலைமையில தூக்கி வச்சு தாங்க தாங்க தாங்குற. முதல்ல எனக்கு லட்சக்கணக்கில் ஆர்டர் வந்திருக்குல்ல வாரம் வாரத்துக்கு, ஆமாம் அது எல்லாம் வாங்கி தந்தது வெற்றி தான். இன்னொன்று ஏகப்பட்ட சிக்கல்லாம் வந்துச்சு தெரியுமா, ஒருத்தருக்கு நான் சமைச்சு கொடுத்தேன், 3 லட்ச ரூபா கிட்ட தரமாட்டேன்னாரு. அதுக்கப்புறம் போனஸாக 1 லட்சம் போட்டு 4 லட்சமாக கொடுத்தாரு. இதெல்லாம் எப்படி நடந்துச்சுன்னு நினைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வெற்றி தான் காரணம், அதனால தான் அவர் வந்து என் காலில் விழுந்து 4 லட்ச ரூபா பணத்தை வந்து கொடுத்துட்டு போனாங்க. இதெல்லாம் உனக்கு எதுவுமே தெரியாதுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கூட வந்து கடையை வந்து வாங்குறதுக்கு அட்வான்ஸ் கொடுக்குற நேரம் பார்த்து ரொம்ப அசிங்கம் ஆயிடுச்சு. அதுவும் சொல்லி முடிக்கிறாங்க. பக்கத்தில் இருக்கிற யமுனா கிட்ட வந்து தப்பாக பேசுனாங்களே அவங்களோட மனைவி இருக்காங்க. ஆமாங்கிற மாதிரி தலையாட்டுறாங்க. வெற்றி தாம்மா வந்து என்ன காப்பாற்றுனாங்க. அப்படி இருக்கும்போது வெற்றிக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு யமுனா வந்து சொல்கிறாங்க. கடையை வந்து அவரே திறந்து வச்சா நல்லா தான் இருக்கும். ஏமா கடையை அவர் கையால் திறக்கிறது எல்லாமே நியாயம்தான் அப்படின்னு மீனாட்சி வந்து சொல்கிறாங்க. ஆனால் அதுக்குன்னு நம்ம கடையை திறக்காமல் இருக்கிறதெல்லாம் தப்புமா, நல்ல நேரத்துக்குள்ளே. சரிம்மா நீ திறந்தா அவர் சந்தோஷம்தான் படுவாருன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மாதம் வந்து கடையை வந்து திறக்கிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். வெற்றி வந்து இங்கே 2 மாதம் டைம் வந்து அவகாசம் முடிஞ்சிருச்சு போல இருக்குது. நம்ம நல்லியம்மா பஞ்சாயத்தில் தீர்ப்பு சொன்னாங்களே அது 2 மாதம் முடிஞ்சிச்சுங்கிற மாதிரி காட்டுறாங்க. வெற்றி வந்து வீட்டிலேருந்து வந்து எல்லா லக்கேஜையும் வந்து பேக் பண்ணிவிட்டு அவங்க வீட்டுக்கு போகிற மாதிரி அந்த இடத்துல சீன் வந்து காட்டியிருக்காங்க. ஒரு பக்கம் சக்தி வந்து எல்லாருக்கும் வந்து சாப்பாடெலாம் பரிமாறுறாங்க. கல்லால் நீ மட்டும்தான் எம்னா உட்காரணும், இது உன்னோட கடுமையான உழைப்பு, இதுக்காக நாங்கள் கஷ்டப்பட்டதை விட நீ தான் வந்து அதிகமாக கஷ்டப்பட்டிருக்க, உனக்குன்னு அங்கீகாரம் எல்லாமே கிடச்சிருக்கு. மீனாட்சி அம்மாக்கு அடுத்தது நம்ம வீட்டில் நீ தான் அடுத்த மீனாட்சி, அதனால் நீ தான் பொறுப்போட எல்லாமே செய்வேன்னு சொல்லிட்டு கல்லால் வந்து உட்கார வைக்கிறாங்க. ஒரு பக்கம் எல்லாரும் வந்து சாப்பாடு வந்து பரிமாறி முடிக்கிறாங்க. நம்ம சக்தி வந்து வெற்றியை பார்க்கணுன்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஆட்டோவில் வந்து வந்துகிட்டு இருக்காங்க. மீனாட்சி அம்மாவும் அந்த இடத்துல வந்து கிளம்பி வந்து வராங்க போல இருக்குது. வெற்றிக்கு வந்து மனசே இல்லை. 2 மாதம் இவ்வளோ சீக்கிரம் முடியும்னு நினச்சி கூட பார்க்கல. வாழ்க்கை இவ்வளோ சீக்கிரமாக வந்து ஓடுதேங்கிற மாதிரி அவர் வந்து நினச்சிட்டு இருக்காரு. ஆனால் நம்ம எதுக்காக இங்கே வந்தோம்? சக்தி மனசை மாற்றணும்னு. மாற்றணுமா பார்த்தா மாற்றவே முடியல. சக்தி வந்து ஃபீல் பண்ணி வெற்றியை நினச்சி அழுதுகிட்டே வந்துக்கிட்டு இருக்காங்க. வெற்றிக்கு நம்ம ஓவராக வந்து தொந்தரவு கொடுத்துட்டோம், வெளியில் தங்க வச்சோம், பனியில் வந்து உட்கார வச்சோம், சாப்பாடு கூட வந்து சரியாக வந்து போடலை, சாப்பிட்ற நேரம் பார்த்து வேலை வேலையாக கொடுத்தோம், ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோம்ல அப்படின்னு சொல்லி சக்தி வந்து வேதனையோட நினச்சிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. எனக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனைலாம் வந்துச்சு எக்ஸாம் எழுதுகிற நேரம் பார்த்து, அப்போன்னு வெற்றி மட்டும் இல்லைனா என்ன ஆகியிருக்கும். வெற்றி வந்து எனக்காக தான் நான் நல்ல விதமாக எக்ஸாம் எழுதணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் வந்திருந்தார். ஆனால் அவரோட நல்ல மனசை நான் புரிஞ்சுக்காமல் இது மாதிரிலாம் கஷ்டம் கொடுத்துட்டேனேங்கிற மாதிரி டோட்டலாக வந்து நம்ம சக்தி வந்து வெற்றியை ஏற்றுக்கிற மாதிரி சூப்பராக வந்து அந்த சீனில் வந்து காட்டியிருந்தாங்க. என்னடா எல்லா ஜாமானும் எடுத்தாச்சா? ஆனால் இங்கே வந்தப்போ எந்த ஜாமானை கொடுத்துட்டு போனேன்? எல்லாத்தையும் எடுத்துகிட்டு தானே போனோம். அண்ணி எல்லாத்தையும் தூக்கிட்டு தான் போனாங்க, பெருசாக எந்த ஜாமானும் இல்லைண்ணே. மீனாட்சி அம்மா வந்தால் ஒரு வார்த்தை சொல்லிட்டு மட்டும் கிளம்பலாங்கிற மாதிரி அவங்க எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க போல இருக்கு. நம்ம வெற்றி, தினியன், கிரி. அதே மாதிரி நான் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்துருந்தா என்னை மன்னிச்சிருங்க. இத்தனை நாளாக வந்து இந்த வீட்டுக்கு நான் ஒரு பாதுகாப்பாக இருக்கணும்னு தான் ஆசைப்பட்டேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. நான் அதிகமாக உரிமை எடுத்திருந்தாலும் நான் உங்களுக்கு குடைச்சல் கொடுத்தேன்னு உங்கள் மனசுக்கு தோணு இருந்தாலும் என்னை மன்னிச்சிருங்க மீனாட்சி அம்மானு காலில் வந்து விழுவுறாங்க அந்த இடத்துல நம்ம வெற்றி. என்ன தம்பி கால்லெல்லாம் விழுவுறீங்க, அதெல்லாம் விழுவ வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் எவ்வளோ உதவி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு நம்ம மீனாட்சி அம்மா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு புரியுதுமா, சில பேருக்கு புரியலை. என்னோடய அன்பு பாசம்லாம் ஒரு பக்கம் அம்மாக்கிட்டையும் காட்ட வேண்டியதாக இருக்குது, ஒரு பக்கம் வந்து மனைவிக்கும் சொல்லி புரிய வைக்க முடியாத மாதிரி இருக்குது. நீங்கள் அம்மா மேலே இருக்கிற பாசத்தை வந்து விட்டு கொடுக்காம இருக்கீங்க. சில பேருக்கு வந்து இது மாதிரி தான் அமையும் தம்பி, இருந்தாலும் நான் உங்களை புரிஞ்சுக்கிட்டேன் சரி தம்பி அப்படின்னு சொல்லும்போது கால்லெல்லாம் விழுவ வேணாம், நீங்கள் எங்கள் குடும்பத்துக்கு எப்போதுமே வந்து விசுவாசியாக தான் இருந்திருக்கீங்க, நல்லது மட்டும்தான் செஞ்சுருக்கீங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க நம்ம மீனாட்சி அம்மா. ஒரு பக்கம் சக்தி வந்து அழுகுறதா பார்க்குறாங்க.
இப்போ அழுது என்ன பிரயோஜனம், ஆனால் என்னை மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை கூட நீ சொல்ல மாட்டேங்கிறல்ல அப்படின்னு சொல்லி வேதனையோடு வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம வெற்றி காரில் வந்து ஜீப்பில் ஏறும்போது அப்படியே கண்ணாடி வந்து திறந்து விட்டு அப்படியே வந்து கார் சைட்லேருந்து பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம வெற்றி சக்தி வந்து என்னால் எந்த வார்த்தையும் சொல்ல முடியலன்னு சொல்லிட்டு ஃபீலிங்காக வந்து அழுகுற மாதிரி காட்டுறாங்க. வெற்றியை வந்து ஏற்றுக்கிட்டாங்க அந்த இடத்துல. நம்ம சக்தி வந்து அது மாதிரி காட்டி இந்த எபிசோட் வந்து அருமையாக மாசாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.